ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பச்சையப்பா ட்ரஸ்ட்லேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. Assistant professor, librarian, directorate of physical education, Pachaiyappa trust board aided colleges அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு நம்ம சேனலில் இந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இதுக்கான அப்ளிகேஷன் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த காலேஜில் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக நம்ம ரிமைண்ட் பண்ணி வச்சுருந்தோம். இதில் வந்து பெரிய டவுட் வந்து எல்லாருக்கும் என்னவாக இருந்துச்சுன்னா, இந்த how to application அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. அதையும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த 3 வீடியோ இந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இது இல்லாமல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான குவாலிஃபிகேஷன், மற்ற லிஸ்ட் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதில் என்ன ஆச்சரியப்படுறதா இருந்துச்சுன்னா, நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி, அப்போ வந்து ப்ரைவேட் எய்டட் காலேஜஸில் வந்து இன்டர்வியூ கிடையாதா, அதாவது எக்ஸாம் ஆச்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூ கிடையாதா அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் முதல்ல வந்து வேகன்சி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2012 ரெக்ரூட்மெண்ட்ல எல்லாம் இது மாதிரி ப்ராசஸில் தான் இருந்துச்சு. முதல்ல நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் எல்லோரும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுக்கான ப்ரெஸ்கிரைப் ஃபார்மேட்டில் எல்லாருக்கும் உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான உங்களுக்கு லிஸ்ட்டில் வெயிட்டேஜில் நீங்கள் எவ்வளோ வந்திருக்கீங்களோ அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்டர்வியூ வரும். இதுதான் இதோட ப்ராசஸாக இருந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2021 டிசம்பர் 2 எண்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து assistant professor government arts and science காலேஜில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வாட்டி வெயிட்டேஜ் முறையை நாங்கள் நீக்கிட்டு நாங்கள் டைரெக்டாகவே எக்ஸாம் வச்சு தான் இந்த வாட்டி அந்த முறையை நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் 4000 ப்ராசஸ் வெரிஃபிகேஷனுக்கு நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 4000 வெரிஃபிகேஷன் சொன்னது வந்து நவம்பர் 25, 2022 அரசாணை வந்த தேதி அது. அதுக்கப்புறம் 2023லேயும் வெயிட் பண்ணி பார்த்தாங்க நிறைய பேர், இந்த வந்துடும் வெயிட் நோட்டிஃபிகேஷன் வரல. இது 2024 இந்த ஜனவரி மாதம் போயிட்டு இப்போ நம்ம பிப்ரவரியில் இருக்கோம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா will be ranked அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்கிற Pachaiyappa trust assistant professor vacancies பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸில் வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். டூரிங் வெரிஃபிகேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷனுக்கும் இதுக்கும் ஏதாவது வந்து மாற்றுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து அதை கேர் பண்ணி நீங்கள் வந்து அதை ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இவங்க என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணும்போது செலெக்ஷன் கமிட்டி வந்து உங்களுக்கு வந்து யூஜிசி ரெகுலேஷன் பர்பஸில் கொடுத்துருப்பாங்க.
ஸோ இதனால் இன்டர்வியூ டயத்தில் நீங்கள் எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டோம்னா அதுக்கு சப்போர்ட்டட் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே வெரிஃபை பண்ணுவோம். இதில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி இருந்துச்சு அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷனை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிவிடுவோம். இது நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறம் வந்து இது வந்து உங்களுக்கு செலெக்ஷனுக்கு வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் டிபார் ஃபியூச்சர் ரெக்ரூட்மெண்ட்டில் உங்களை டிபார் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. செலெக்ஷன் வந்து கரண்ட் வேகன்சிக்கு ஆஸ் பர் the rule அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா கேண்டிடேட்டுக்குமே வந்து தமிழ் பேச எழுத அவங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி சிலபஸ் வந்து எதை பர்சனல் இன்டர்வியூக்கு எதை கொடுத்துருக்காங்க, latest UGC syllabus for each subject அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. இது இல்லாமல் teaching experience certificate, counter signing authority அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களோட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரொடியூஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ கொடுக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேண்டிடேட் யாராவது வந்து working in government, aided, self financing engineering colleges இல்லைனா உங்களோட இதில் வந்து counter sign education authority, affiliated university authority போட்டிருக்கணும். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெலவெண்ட்டாக நீங்கள் எந்த சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும் தான் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க முடியும். அட் the same time உங்களோட ஸ்லெட், நெட், பிஹெச்டி இதெல்லாம் முடிச்ச அதுக்கப்புறம் உள்ள சர்வீஸ் தான் உங்களுக்கு இது எடுத்துக்கோங்க. இன்கேஸ் ஃபால்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா Pachaiyappa trust board will be அதை இனிஷியேட் பண்ணி உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எதிராகவும் அந்த லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்னங்கிறத பார்ப்பாங்க. ஸோ எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் வந்து வெரிஃபை பண்ணுறது competent authority, Pachaiyappa trust board, அந்த டேட் ஆஃப் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ சொல்லுவாங்க. So responsibility, authentication, genuineness certificate இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டுக்கு டிசைட் பண்ணுவாங்க. இந்த ஃபைனல் டிசிஷன் வந்து செலெக்ஷன் கமிட்டி ஜென்யூனஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேண்ட் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஜென்ரலாக உள்ள இதுன்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எல்லாருக்கும் டவுட் என்னென்னா, arts and science college TRB வந்து இன்னும் வந்து கால்ஃபர் பண்ணாததுக்கான ரீசன் என்ன? இது இன்கேஸ் வந்து நிறைய ப்ராசஸ் வந்து எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து யூஜிசியோட குவாலிஃபிகேஷன் ஒவ்வொரு தடவையும் யார்ட் ஸ்டிக் மாறிக்கிட்டே இருக்கும். இல்லை 1991 பார்த்தீங்கன்னா பிஜி 50% இருந்தால் போதும். 91க்கு அப்புறம் நீங்கள் நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருந்தால் மினிமம் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கப்புறம் எம்ஃபில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஸ்லட் நெட் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். டெசர்டேஷன் வச்சுருந்தா போதும் 2002ல். 2006இல் அப்புறம் பிஹெச்டி, நெட் செட்டு, எம்ஃபில் வந்து நீங்கள் டேக்கிங் கிளாஸ் எடுத்திங்கன்னா போதும் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2010லேருந்து நெட் ஸ்லெட், அப்புறம் பிஹெச்டி, இது மாதிரி ஜென்ரல் இது வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனோ இல்லை உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷனோ இல்லை நீங்கள் அஸ்ட காலேஜஸ்க்கு நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மனநிலையில் ஓடுறது என்னென்னா, ஏன் வந்து இந்த மாதிரியான எய்டட் காலேஜில் கால்ஃபர் பண்ணும்போது வந்து இது மாதிரி எக்ஸாம் வைக்காமே இவங்க பண்ணுறாங்களே, இது மாதிரி ஏன் கவர்மெண்ட் காலேஜில் வைக்கலை அப்படிங்கிறது கேட்கலாம். இது வந்து ஏற்கனவே வந்து ரீசெண்டாக 1895 கௌரவ உரையாளர்களை நியமனம் செய்வதற்கான 2022-23லேயே வந்து இதுக்கான பதிலையும் சொல்லியிருக்காங்க அரசு. ஸோ இதில் என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதல் பணி இதுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் உதவி பேராசிரியர் காலி பணிகளை முறையாக நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதில் சுழற்சி 1ல் ஏற்கனவே 2021-22 அனுமதிக்கப்பட்ட 2423 கௌரவ உரையாளர்கள் தற்காலிகமாக அனுமதியும். அதற்கு பிறகு புதிதாக, அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களை, காலி பணியிடங்கள் உதவி பேராசிரியர்களை கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்வது தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் 7/7/2022 அன்று கூட்டம் நடைபெற்றது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக இந்த நேரடி நியமனத்திற்கு செய்வதற்கு காலதாமதம் ஆகும் என்பதால், ஸோ மாணவரின் நலன் கருதி இடைக்கால நடவடிக்கையாக 2022-23 கல்வியாண்டில் மண்டலம் சார்ந்த இயக்குனர் வழியாக 1895 கௌரவ சுழற்சி 1ல் காலியாக உள்ள பணியிடங்களை உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு 11 மாதங்களுக்கு நியமனம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து தீர்மானத்தில் அடுத்தது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தற்போது வந்து காலியாக உள்ள 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்களில் 5303 கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருவதாகும். அதில் 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது சிரமமாக இருப்பதால் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதற்காகவும் கூடுதலாக கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்வது மிகவும் அவசியம் என தெரிவிக்கலாகிறது. இதில் இரண்டாவதாக படிக்கப்பட்ட குறிப்புரையின்படி ஆசிரியர் அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிகள் ஆசிரியர் தேர்வு நேரடி உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்யப்படும் வரை கௌரவ மாணவர்கள் நலன் கருதி கௌரவ தற்காலிகமாக கீழ்கண்டவாறு நியமனம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2018 படி உரிய கல்வி தகுதி உள்ளவர்கள், அதாவது யூஜிசி நடைமுறையின்படி ஸ்லெட் இல்லைன்னா நெட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கௌரவர்கள் காலி பணியிடங்களுக்கு அறிவிப்புகள், விண்ணப்பங்கள் சார்ந்த கல்லூரி மண்டல இயக்குநரால் அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பணியிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசு இதை கவனுடன் பரிசீலித்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் இவர்கள் பணிபுரியும் காலகட்டத்தில் இவற்றில் எது முந்தையதோ, அதாவது பேராசிரியர் பணியிடங்கள் உடனடியாக நியமனம் செய்யப்பட்டாலோ, அதாவது பேராசிரியர் பணி காலேஜில் உள்ளது திடீர்னு ஜாயின் பண்ண வந்தாலோ, இல்லை வந்து டெபுடேஷனில் வந்து வேறு ஏதாவது ஃபேக்கல்ட்டி ஜாயின் பண்ண போதா இருந்தாலும் சரி, அதே சேரத்த நேரத்தில் கல்வியாண்டிலோட இறுதி நாள் வரை, அந்த கல்வியாண்டின் இறுதி நாள்னால் மார்ச் 31 இந்த காலகட்டம் வரை. ஸோ இந்த கல்வியாண்டுக்கு தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான செலவினங்கள் முறையும் சொல்லியிருக்காங்க. வெகு சீக்கிரமாகவே இதற்கான அறிவிப்பாணை வரும் என்று நம்பப்படுகிறது. ஸோ இது மாதிரியான எய்டட் காலேஜஸில் உள்ள வேக்கன்சி, அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து எக்ஸாம் இல்லாமையே டேரெக்டாகவே அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ வச்சே கூட அவங்களுக்கு நிறைய இடத்துல ரெக்ரூட்மெண்ட் நடக்குதுங்கிறத இது மூலமாக நம்ம பார்க்கலாம். இது இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெகுலராக சொல்கிறோம். எந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் நாங்கள் டெஃபினட்டாக சொல்கிறோம். எய்டட் காலேஜஸில் வேகன்சி நீங்கள் ப்ரூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கேலில் அவங்க பண்ணுவாங்க, அதாவது வந்து யூஜிக்கு எவ்வளோ, பிஜிக்கு எவ்வளவு, பிஹெச்டிக்கு எவ்வளோ, இது மாதிரியான மார்க்கெல்லாம் போட்டு அவங்க சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுகளுக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் யூஜிசி ஜேர்னல் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா, பிஹெச்டி முடிச்சிருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு நாமினேஷன் வச்சுருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.